All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாம் வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து டிஃபென்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் பண்ண பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து லாஸ்ட் வீக்காக நடக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை வீக்லி அப்டேட்ஸாகவுமே நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்கள், எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. பொதுவாகவே எங்கள் உலகம் முழுக்க மக்கள் வந்து செகண்ட் வேர்ல்டு வார் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து இதுக்கு மேலே உலகத்தில் போருங்க அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கவே வேணாம். ஏன்னா செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து நியூக்ளியர் வெப்பன் மாதிரியான விஷயங்களை பார்த்தாச்சு. அதனால லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. இது மட்டும் இல்லாமல் பல மக்கள் வந்து வலியும் வேதனையும் சந்திச்சாங்க. இதுக்கு மேலே உலகத்தில் போர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்ததுன்னா அது வந்து மக்களுக்கு நிம்மதியும் வந்து அமைதியான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்றத வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய வல்லரசு அப்படின்ற ஒரு இடத்த எப்பவுமே தக்க வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நாடுங்களும் அதுவே வந்து அந்த வல்லரசு இடத்த பிடிக்கணும்னு துடிக்கக்கூடிய நாடுங்க வந்து போருங்களை விரும்பக்கூடிய ஒரு இடத்துல தாங்க இருக்காங்க. அதனால தாங்க செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் போருங்க வேணாம் அப்படின்ட்டு அமைதிக்காக உருவாக்கின யுனைடெட் நேஷன்ஸ் மாதிரியான அமைப்புங்க இருந்தாலுமே கூட உலகத்தில் வந்து நிறைய போருங்க வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டு தாங்க இருந்தது. குறிப்பாக வந்து வல்லரசு நாடுகளால் நடத்தப்பட்ட வியட்நாம் போர், கொரியன் வார், அதுக்கப்புறம் ஈரான் ஈராக் வார், ஆப்கானிஸ்தான் போர் உட்பட உலகம் முழுக்கவே பல கண்டங்கள்ல வந்து தொடர்ச்சியாக போருங்க நடந்துட்டு தாங்க இருந்தது. அப்பதான் அமெரிக்காவுக்கும் சோவியத் ரஷ்யாவுக்கும் நடுவுல கோல்டு வார் மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதனால தான் உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில வந்து போருங்க நடந்துட்டே இருந்தது. இப்போ வந்து அந்த மாதிரியான கண்டிஷன்லாம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க முடியாதுங்க. ஏன்னா இப்போ வந்து போருங்களையும் உலக அரசியலையும் வந்து நம்மளால பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரெண்டுமே ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சு தாங்க இருக்குது. அதனால தான் இப்போவும் வந்து உலகத்துல வந்து அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு போட்டி மனப்பான்மைன்றது இப்போ எந்த மாதிரியான கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குன்னா உக்ரைன் ரஷ்யா போர், அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ், இஸ்ரேல் ஈரான் மாதிரியான வார் கான்ஃபிளிக்ட்டுங்களும் போர் பதற்றமும் வந்து உலகத்தில் எல்லா மூலையிலையும் வந்து இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சைனாவுக்கும் தைவானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய போர் பதட்டம், அதே வந்து வடகொரியா தென்கொரியாவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய போர் பதட்டம், இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய போர் பதட்டம்ன்ற மாதிரி ஏதாவது ஒரு மூலையில் வந்து போர் ஏற்படுறதுக்கான அந்த சூழ்நிலைன்றது கணிஞ்சுக்கிட்டே தாங்க இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்தியா மாதிரியான பெரிய ஆர்ம்டு ஃபோர்ஸை வச்சிருக்கக்கூடிய கண்ட்ரி வந்து தன்னுடைய நியூக்ளியர் கேப்பபிளி இன்க்ரீஸ் பண்றாங்க. கூடவே வந்து செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் பண்ற விதமா அதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் பெரிய அளவில் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் இந்தியா இப்போ புதுசா தன்னுடைய சம்மரைன்ல இருந்து நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்தியாவுடைய மிசைல் மேனா இருக்கக்கூடிய அப்துல் கலாம் பேர்ல உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் மிசைலை இந்தியா எதுக்காக டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க, இந்த மிசைல் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மிசைலா உருவாக்கப்பட்டிருக்கு, இந்த மிசைல் மூலமா இந்தியா வந்து சீனா பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியான வார்னிங் மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பத்தி எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசா பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வந்து நம்ம all in tamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் வந்து பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சீக்கிரமாகவே ரீச் பண்ணும். இதோடு சேர்த்து நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் நம்ம நிறைய கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம், அதையும் போய் பாருங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணுன்னா மேலே இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாம வந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா வந்து 2000 ஆண்டுக்கு முன்னாடியே வந்து மிகப்பெரிய போருங்க எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. குறிப்பாக வந்து பாகிஸ்தானோட 1947ல வந்து ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார், அதுக்கப்புறம் 1965ல செகண்ட் காஷ்மீர் வார், அதுக்கப்புறம் 1971ல வந்து பாகிஸ்தானோட பங்களாதேஷ் லிபரேஷன் வார், இப்படி வந்து பாகிஸ்தானோட நம்மளுக்கு வந்து நேரடியான போர் ஏற்பட்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் சீனாவும் அவங்க பங்குக்கு வந்து 1962 அதுக்கப்புறம் 1967ல இந்தியாவோட வந்து நேரடியாக மிகப்பெரிய போரில் ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா 2020ல கல்வான் கிளாஷ் வந்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவில் வந்து ஏற்பட்டதுங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிராக எப்பவும் ஒரு வார் மைண்ட் செட்டோடய செயல்படக்கூடிய இந்த ரெண்டு நாடுங்களும் ஒன்னா கை கோத்துக்கிட்டு தான் இந்தியாவுக்கு எதிரான பல ஸ்ட்ராட்டஜிஸுங்களையும் வார் த்ரெட்ஸையும் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏற்படுத்திக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. இதனால தான் இந்தியா வந்து என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய முப்படைகளையும் வந்து மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்படி தன்னுடைய ராணுவ பலத்தை விரிவாக்கம் பண்றது மூலமா தான் இந்த ரெண்டு நாடுகளையும் வந்து நம்மளால எல்லா வகையிலையும் ஃபேஸ் பண்ண முடியுங்க. குறிப்பா இந்த டைம் உலகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யா போர், அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் வார் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்க இந்தியா வந்து தன்னுடைய வார் ஸ்ட்ராட்டஜிஸ்ல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படித்தான் இந்த நவம்பர் மாதம் 2024 வந்து சீனாவும் பாகிஸ்தான் உட்பட உலகத்தில் நிறைய நாடுங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு தொடர்ச்சியான நிறைய டெஸ்ட்டுங்களை வந்து இந்தியா கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படித்தான் 1500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய ஹைப்பர்சானிக் மிசைலை வந்து இந்தியா ஒடிசாவில் வச்சு டெஸ்ட் பண்ணாங்கங்க. இந்த சம்பவமே வந்து சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து பெரிய அதிர்ச்சியை கொடுத்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைலுங்க மேக் 5 ஸ்பீடுக்கு மேலே போகுன்றதுனால அதை வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வச்சு அழிக்க முடியாதுங்க. இந்த சம்பவம் நடந்து அடங்குறதுக்குள்ளாரியே மறுபடியும் வந்து நவம்பர் மாசத்தோடைய லாஸ்ட் அப்போ இந்தியா வந்து ஒரு நோட்டாமை வந்து வெளியிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து இன்னொரு டெஸ்ட் பண்ண போகிறோம், குறிப்பாக விசாகப்பட்டினம் கடல் பகுதியில் ஒரு டெஸ்ட் பண்ண போகிறோம்னு இந்தியா வந்து சொன்னாங்க. இந்த டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதை வந்து உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய நாடுங்க வந்து இந்தியா வந்து கண்டிப்பாக ஒரு வந்து SLBM test பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து கணிச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ இந்தியா வந்து கடந்த நவம்பர் 28, 2024 அன்னைக்கு இந்தியாவுடைய மிசைல் மேனாக இருக்கக்கூடிய அப்துல் கலாம் நினைவாக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய K-4 அப்படின்ற சம்மரைன் லான்ச்டு பெலஸ்டிக் மிசைலை வந்து இந்தியா வெற்றிகரமாக டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இந்த டெஸ்ட்டை இந்தியா சக்சஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கக்கூடிய காரணத்தினால உலகத்தில் 4வது சக்தி வாய்ந்த ஒரு நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரியா இந்தியா மாறி இருக்காங்க. அது என்ன நியூக்ளியர் ட்ரைடு அப்படின்ட்டு புதுசாக ஒரு டேர்மை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த நியூக்ளியர் ட்ரைடுன்றது ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது ஒரு நாடு வந்து தரைப்படை விமானப்படையில மட்டும் இல்லாமல் கடற்படையிலேருந்துமே தன்னுடைய மிசைல்ஸ் மூலமா எதிரி நாடுங்க மேல வந்து நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வச்சிருக்காங்கன்னா அந்த நாடுங்க மட்டும் தாங்க நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரிஸா இருப்பாங்க. இப்போதைக்கு வந்து அமெரிக்கா ரஷ்யான்ற இந்த ரெண்டு நாடுமே வந்து 1990க்கு முன்னாடியே வந்து நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரி ஆயிட்டாங்க.
அதுக்கப்புறம் சைனா, இந்தியான்னு இந்த ரெண்டு நாடுங்க மட்டும்தான் நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரியாக இப்போ இருக்காங்க. மொத்தமாக பார்த்துக்கிட்டோன்னா 4 நாடுங்க தாங்க நியூக்ளியர் ட்ரைடு கண்ட்ரிஸாக இருக்காங்க. இந்தியா வந்து இந்த K-4 SLBM எங்கே வச்சு டெஸ்ட் பண்ணாங்கன்னா விசாகப்பட்டினம் கடல் பகுதியில் அங்கே வந்து தன்னுடைய சம்மரைனாக இருக்கக்கூடிய அரிகாந்த் கிளாஸ் சம்மரைன்ல தாங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா கிட்ட வந்து அரிகாந்த் கிளாஸில் வந்து 3 சம்மரைனுங்க வந்து இப்போ இருக்குது. இந்த 3 சம்மரைன்ல வந்து முழுக்க முழுக்க அணுசக்தியில் இயங்கக்கூடிய சம்மரைன்ஸுங்க. இந்த சம்மரைன்ஸை வந்து SSBN அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த 3 சம்மரைன்ல வந்து 6000 டன் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட்டை வச்சிருக்கக்கூடிய சம்மரைன்ஸுங்களா இருக்குதுங்க. இதுல INS Arihant, INS அரிகாத்ன்ற 2 சம்மரைன் வந்து சர்வீஸ்ல இருக்குங்க. அதுவே INS அரிந்தாமன்ன்றது 2025 ஸ்டார்டிங்ல வந்து சர்வீஸ்க்கு வரப்போகுதுங்க. நம்ம கிட்ட தான் வந்து அக்னி 5 மாதிரியான இன்டர்கான்டினென்டல் பலஸ்டிக் மிசைல் இருக்குது நியூக்ளியர் அட்டாக் பண்றதுக்காக. அப்புறம் ஏன் நம்ம வந்து சம்மரைன்ல இந்த மாதிரி SLBM உருவாக்குறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாங்க. பொதுவாகவே எதிரி நாடுங்களால வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம மிலிட்ரி அசெட்ஸ்ல எங்க வந்து ICBMs store பண்ணி வச்சிருக்கோம், நம்ம கிட்ட சைலோ ICBMs எங்க இருக்குன்றத சேட்டலைட்ஸ் மூலமாகவும் கண்டுபிடிக்க முடியுது. அதனால அவங்க வந்து மிசைல் அட்டாக் பண்ணி அழிக்க அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாம ICBMs வந்து ஒரு பிளான்டு ட்ரெஜெக்டரியை ஃபாலோ பண்ணி தான் வந்து எதிரி நாடுங்க மேல வந்து நியூக்ளியர் அட்டாக் பண்ணுங்க. இந்த ஒரு காரணத்தினால சம்பந்தப்பட்ட எதிரி நாடு வந்து அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்து மூலமா இந்த ICBMஸை கண்டுபிடிச்சி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தோட இன்டர்செப்டார் மிசைலை வச்சு இந்த ICBM வந்து தாக்கி அழிக்க முடியுங்க. ஆனா அதுவே வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அரிகாந்த் கிளாஸ் மாதிரியான நியூக்ளியர் பவர்ல இயங்கக்கூடிய பெலஸ்டிக் சம்மரைன்ஸை வந்து எதிரி நாடுங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னா சத்தமே இல்லாம பலாயிரம் அடி ஆழத்துல கடல்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான SSBNs வந்து சத்தமே இல்லாம எதிரி நாடுங்களுடைய கடல் பகுதி கிட்ட போயிட்டு அங்கிருந்து தன்னுடைய சம்மரைன் லான்ச்டு பெலஸ்டிக் மிசைல்ஸ் மூலமா சர்ப்ரைஸா வந்து மிகப்பெரிய அளவில் நியூக்ளியர் அட்டாக் பண்ணுங்க. ஒருவேளை எதிர்காலத்தில் பாகிஸ்தான், சீனா மாதிரியான நாடுங்க இந்தியாவை குறி வச்சு இந்தியாவுடைய லேண்ட்ல இருக்கக்கூடிய ICBMs எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக தாக்கி அழிச்சிட்டாங்க, எதனா வந்து நியூக்ளியர் அட்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனடியாக நம்ம கிட்ட நியூக்ளியர் மிசைலுங்க எதுவுமே இல்லை, நம்ம கிட்ட பாமர் விமானங்களோ இல்லை போர் விமானங்கள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு, எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா கூட நம்ம கிட்ட வந்து செகண்ட் ஸ்ட்ரைக் கெப்பாசிட்டி பண்ணக்கூடிய இந்த K-4 மாதிரியான SLBM தாங்கிட்டு கடல் பகுதியில் வளம் வந்துட்டு இருக்கக்கூடிய அரிகாந்த் கிளாஸ் மாதிரியான SSBNs வந்து சம்பந்தப்பட்ட எதிரி நாடுங்க மேல வந்து செகண்ட் ஸ்ட்ரைக் நியூக்ளியர் அட்டாக் வந்து பண்ணுங்க. அந்த காரணத்தினால தான் இந்த SSBNஸை பார்த்து எதிரி நாடுங்க வந்து பயப்படுறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போதைக்கு நம்மளுடைய அரிகாந்த் கிளாஸ் சம்மரைன்ஸ்ல வந்து 2 SLBM வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோங்க. ஒன்று வந்து K-15 அப்படின்னு அழைக்கப்படுற SLBM. இது வந்து ஏறத்தாழ 750 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணுங்க. இது வந்து பாகிஸ்தானை குறி வைக்கிற மாதிரி தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய கலாம் 4 SLBM வந்து ஏறத்தாழ 3500 கிலோமீட்டர் ரேஞ்ச் போகுங்க. இதோடைய டார்கெட்ன்றது சீனாவை வந்து குறி வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இதுல இந்தியாவுக்கு போர் அச்சுறுத்தலை தரக்கூடிய பாகிஸ்தான் கிட்ட SSBN சம்மரைன்ஸும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் வந்து SLBM கிடையாதுங்க. ஆனால் அதுவே வந்து சீனா கிட்ட 50க்கும் அதிகமான சம்மரைன்ஸுங்க இருக்கு. குறிப்பா அவங்க கிட்ட டைப் 094 ஜின் கிளாஸ்ல வந்து 5 நியூக்ளியர் பவர்டு பேலஸ்டிக் சம்மரைன்ஸுங்க வந்து இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த சம்மரைன்ல வச்சு பயன்படுத்தக்கூடிய SLBM பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய JL-3 மாதிரியான SLBM வந்து ஏறத்தாழ 8000லேருந்து 10,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணோம் அப்படின்ட்டு சீனாவுடைய பாதுகாப்பு வட்டாரம் வந்து சொல்கிறாங்கங்க. சைனா 5 SSBனை உருவாக்கி வச்சிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே சவுத் சைனா சீல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ராணுவ நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு தாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய SLBM K4ஆல சீனாவுடைய ஜின்ஜியாங், அது மட்டும் இல்லாமல் பே ஆஃப் பெங்காலுக்கு இந்தாண்ட பக்கம் இருக்கக்கூடிய மலாக்கா ஸ்ட்ரெயிட்லேருந்து சீனாவுடைய பல நகரங்களை வந்து குறி வைக்க முடியுங்க. இதுக்கு அடுத்தபடியே இந்தியா உருவாக்கக்கூடிய K5, K6 மாதிரியான SLBM பொறுத்த வரைக்கும் அது வந்து 4000லேருந்து 8000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியே இந்தியா வந்து K7, K8 SLBM உருவாக்குறாங்க. அது வந்து ஏறத்தாழ 8000லேருந்து 14,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போய் நியூக்ளியர் அட்டாக் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியோட உருவாகுதுங்க. இந்த மாதிரி இந்தியா உருவாக்கக்கூடிய இந்த K series SLBMs எல்லாம் இந்த அரியாந்த் கிளாஸ் சப்மரைன்ஸ்ல மட்டும் பொருத்தப்படாம அடுத்து வந்து இந்தியா உருவாக்கக்கூடிய SY class SSBNஸ்க்கு வந்து பொருத்தப்பட இருக்குங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த டிஃபென்ஸ் வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களையும் வந்து comment செக்ஷன்ல வந்து மறக்காம பதிவு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமா உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.